ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், வெள்ளை எருக்கம் வேரால் விநாயகரை பத்மாசனத்தில் அமர்ந்த ஓலத்தில் செய்து அவருடைய மூல மந்திரத்தால் வழிபட்டு வந்தார் சகல பலனும் கிடைக்கும் என்று ஸ்ரீ பவிஷ்ய புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 30/1/2026 கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை 16வது நாள். இன்றைய விசேஷம் வாராக துவாதசி, பிரதோஷம், வாராக கல்பாதி, திருசேரை சாரநாதர் சூரணாபிஷேகம், கோவை பாலதண்டாயுதபாணி மயில் வாகனத்தில் பவனி, மகாத்மா காந்தி நினைவு நாள், தியாகிகள் தினம், திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 2 மணியிலிருந்து 3 மணி வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி துவாதசி காலை 10:03 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை நள்ளிரவு கடந்து 3:04 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் அனுஷம். சந்திராசிரம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், யோகமுள்ள மனைவி யாருக்கு அமைவார்? சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை மனைவி வழியில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் மூலம் லாபத்தை அடைய நினைக்காத ஆண்மகன்கள் இருந்தார்கள். நகையாகட்டும் அழகாகட்டும் இருப்பதை ஏற்றுக்கொண்டு உறவுகளில் மட்டும் திருமணம் செய்தார்கள். பின்னாளிலே எதிர்பார்ப்புகள் கூடியது. உறவு பெண்கள் வீட்டில் ஏழ்மை நிலையை கண்டு வெளியே வசதி மிக்க பெண்களை தேடி எடுக்க ஆரம்பித்தார்கள். வாழ்க்கையில் துன்பங்களையும் அனுபவிக்க ஆரம்பித்தார்கள். அதுபோல இன்று பல தற்காலத்திலே மனைவியால் ஏதாவது நன்மை உண்டாகுமா, அல்லது சொத்துக்கள் ஏதாவது மனைவி வழியிலே வருமா, பெண் எடுக்கும் வீட்டில் வரதட்சணை நிறைய கொடுப்பார்களா, நகை அதிகம் போட்டு அனுப்புவார்களா என்ற லாப நோக்கத்தில் சிந்திக்கின்றார்கள், செயல்படுகின்றார்கள். தேவைகள் அதிகரிக்கும் பொழுது இவையெல்லாம் தவிர்க்க முடியாதவை ஆகிவிட்டன. ஜோதிட ரீதியாக மனைவியால் யாருக்கு லாபம் உண்டாகும் என்பதை இங்கே காணலாம். அவரவர் ஜாதகத்திலே 7ஆம் இடம் மனைவி ஸ்தானமாகும். அதோடு அவர்கள் ஜாதகத்திலே சுக்கிரனும் வலுப்பெற்றிருக்க வேண்டும். kanni வீட்டில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தார். kadagam சிம்ம ராசியிலே சுக்கிரன் பகையாகிறது. எனவே kadagam, simmam, kanni வீடுகளில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் நல்ல மனைவி கிடைத்தால் போதும் என்று மனம் செய்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறாது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். சொந்த உழைப்பால் மட்டுமே முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். 7ஆம் இடத்து அதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ அல்லது 7ஆம் இடத்தில் வலிமையான ஒன்று அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலோ அல்லது சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தாலோ வரும் மனைவியால் நல்ல யோகம் உண்டாகும். உச்சம் பெற கிரகம் சிறப்பு. எந்த அளவுக்கு கிரகம் வலுவோடு உள்ளதோ அந்த அளவுக்கு மனைவியால் பொருள் சேரும் என்பதை உணர வேண்டும். அப்படி இல்லாதவர்கள் அதிக எதிர்பார்ப்புகளை ஒரு பெண்களை தேடக்கூடாது. ஒரு சிலருக்கு 8ஆம் இடத்தில் கிரகம் உச்சம் பெற்று அமர்ந்தால் மனைவியின் மூலம் அதிகமான பலன்களும் லாபங்களும் உண்டாகும். ஒருவரது ஜாதகத்தில் 2ஆம் இடம் பொருள் சேர்க்கைக்கு உரியது. 11ஆம் இடம் வருமானம் லாபத்தை குறிக்கக்கூடியது. 5, 9 வீடுகளிலே அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. லக்னம், சந்திரன், சூரியன், சுக்கிரன் ஆகியவற்றை 7ஆம் அதிபதி. மேலே சொன்னவாறு 2, 11, 5, 9 ஆகிய இடங்களில் சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் மனைவி வழியிலே சொத்து வரும்.
அப்படி மனைவி வழியிலே வரவில்லை என்றாலும் ஏழை பெண் தான் திருமணம் செய்தாலும் மனைவி வந்த பிறகு பொருள் சேர துவங்கிவிடும். அப்படி இல்லாதவர்களுக்கு இந்த பரிகாரத்தை கடைபிடித்து அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை அடையலாம். திருமணத்துக்கு பின்பு வாரம் தவறாமல் பெருமாளை வணங்கி வர வேண்டும். மேலும் வருடம் ஒரு முறை குலதெய்வத்திற்கு திருப்பதிக்கும் சென்று வந்தால் மனைவியின் மூலம் பொருள் வந்து சேரும் என்பது, செல்வம் நிலைத்திருக்கும் என்பது இந்த பரிகாரத்தினுடைய முக்கியமானதாக கருதப்படுகிறது. அன்பர்கள், நாளைய தினத்திலே ஈட்டிய செல்வம் என்றென்றும் நிலைக்க பரிகாரம், அதற்குண்டான கிரக இணைவுகள் என்ன, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளை தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறரை வழிநடத்துகின்ற பகுதியும் இதுவே. நாம் கடந்த சில தினங்களாகவே நான்காம் பாவம் என்று சொல்லப்பட்ட மாத்துர்ஸ்தானம், வாகனஸ்தானம், அடிப்படை ஸ்தானம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் மற்றும் அடிப்படை உயர்ந்த கல்விகளை பற்றி அறிகின்ற ஸ்தானம், தொழில்களை பற்றி அறிகின்ற ஸ்தானத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். இப்பொழுது சூரியன் பலம் பெற்றிருக்க, செவ்வாய் பலம் பெற்றிருக்க அறுவை சிகிச்சையிலே மருத்துவராய் வர முடியும். யாராருக்கெல்லாம் வழக்கறிஞராக வருகின்ற வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன? வாக்குஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வை பெற்றால் வழக்கறிஞராய் வாதாட முடியும். இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் சந்திரன் சனி பலம் பெற்றிருக்க, குரு பலம் பெற்றிருக்க சிறந்த வழக்கறிஞராய் வர முடியும். குரு சட்ட அறிவை தருபவர், செவ்வாய் தர்க்க அறிவை தருபவர், புதன் பேச்சாற்றலை தருபவர். ஆக மொத்தம் குரு செவ்வாய் புதன் பலம் பெற்றிருக்க சிறந்த வழக்கறிஞராய் வர முடியும். ஆடிட்டராய் புதன் ஐந்தாம் ஸ்தானம் ஐந்தாம் அதிபர், ஒன்பதாம் ஸ்தானம் ஒன்பதாம் அதிபர். எனவே 1, 5, 9 ஆகிய இடங்கள் பலம் பெற்றிருந்தால் ஆடிட்டராய் வர முடியும். IAS IPS லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க, லக்னம் பலம் பெற்றிருக்க, செவ்வாய் பலம் பெற்றிருக்க IAS IPS ஆக வர முடியும். செவ்வாய் 3, 6, 10, 11 பலம் பெற்றிருக்க, குரு பார்வை பெற்றிருக்க, ஒன்பதாவது வீடு கெடாமல் இருக்க, சுபகிரகம் பார்க்க IAS IPS ஆக வர முடியும். சூரியன் அல்லது சந்திரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்க 10 வீட்டோடு தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் போலீஸ் அதிகாரியாக வர கஜகேசரி செவ்வாய் பலம் பெற வேண்டும். லக்னாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும். இவர்கள் போலீஸ் மேல் அதிகாரிகளாக வர முடியும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனியுடன் சுக்கிரன் உண்டாகும் அர்த்த கேந்திர யோகம், பணவரவு காணும் மூன்று ராசிகள். கர்ம வினைகளின் பலனாக அளிக்கும் சனி பகவானுட சுக்கிரன் இணைந்து தனித்துவமான யோகத்தை கொண்டு வருகிறது. ஆம், வரும் ஜனவரி 28ஆம் தேதி அன்று சனியும் சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் 45 டிகிரி கோண தொடர்பை உண்டாக்கி வலிமையான அர்த்த கேந்திர யோகத்தை உண்டாக்குகின்றனர். தனி ஒரு நபரின் வாழ்க்கையில் செழிப்பான காலத்தை கொண்டு வரும் ஒரு சிறப்பு யோகமாக இது பார்க்கப்படும் நிலையில் இன்னும் 7 தினங்களில் உண்டாகும் இந்த யோகம், அதாவது யாராருக்கெல்லாம் நன்மை அளிக்கப் போகிறது என்பது குறித்து இங்கே நாம் காணலாம். கிரகங்களின் நீதி அரசன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தனது ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றி வருகிறார். அதே போன்று சுக்கிரனும் தனது ராசியை குறிப்பிட்ட கால இடைவெளியிலே மாற்றி வருகிறார். இவ்விரு கிரகங்களும் தங்களிடம் பயணத்தின் இடையே மற்ற கிரகங்களுடைய தனித்துவ தொடர்பை உண்டாக்கி வருகின்ற நிலையிலே ஜனவரி 28ஆம் தேதி அன்று இரண்டு கிரகங்களும் ஒன்றுக்கு ஒன்று 45 டிகிரி கோண தொடர்பை உண்டாக்கி வலிமையான அர்த்த கேந்திர யோகத்தை கொண்டு வருகிறது. தற்போது மகர ராசியிலே சஞ்சாரம் செய்து வருகின்ற சுக்கிரன் அங்கு குடியிருக்கும் சூரியன், செவ்வாய் மற்றும் புதனோடு இணைந்து சஞ்சாரம் செய்து வருகிறார். இதனிடையே தற்பொழுது சனியும் சுக்கிரனும் இணைவது ஒரு சில ராசிக்காரர்கள் கூடுதல் பலத்தை அளிப்பதாக கருதப்படுகிறது. முதலிலே rishabam உழைப்புக்கான பலன் கிடைக்கும். ரிஷபராசியை கொண்டவர்கள் ஜாதகத்தில் 9வது வீட்டில் சுக்கிரனும் 10வது வீட்டில் சனி பகவான் மாற்றத்தை கொண்டு வருகின்றனர். இந்த மாற்றமானது உங்கள் கடின உழைப்புக்குரிய பலனை கொண்டு வருகிறது. இயல்பாகவே விடாமுயற்சியுடன் உழைக்கும் குணம் கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் குணத்திற்கு ஏற்ற வகையிலே கடினமாய் உழைத்து வெற்றிகளை குவிப்பார். பணியிடத்தில் தங்கள் சக ஊழியர்கள் ஆதரவை பெறுவார். தங்கள் கருத்தை அங்கீகாரத்தை பெறுவார்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் எதிர்பார்த்த வெற்றியை தேடித்தரும். பல விஷயத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும் பணி காரணமாக அல்லது படிப்பின் நோக்கத்திற்காக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தொழில்துறையில் நிலையான வெற்றிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் தனித்திறமைகள் பாராட்டப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஊக்க தொகை போன்றவை கிடைக்கும். வியாபாரத்தில் போதுமான வருமானத்தை காண சுக்கிரன் உங்களுக்கு உதவி செய்வார். ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களில் இருந்து வருமானத்தை கொண்டு வரும் வாய்ப்பினை கொண்டு வந்து சேர்ப்பார். மகரம் பல்துறை வெற்றி கிடைக்கும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பல்துறை வெற்றிகள் கிடைக்கும் ஒரு காலகட்டமாய் இது பார்க்கப்படுகிறது. மகர ராசிக்காரர்கள் ஜாதகத்திலே லக்ன வீட்டில் சுக்கிரனும் இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் மாற்றத்தை உண்டாக்க இதன் தாக்கம் பல்வேறு துறைகளிலே வெற்றி காண உதவி செய்கிறது. காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை எதிர்பார்த்த திருப்பத்தை கொண்டு வரலாம். காதல் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளை தீர்வு காண்பதோடு காதல் துணையுடன் ஆதரவுடன் உங்கள் விருப்பமான பணிகளை செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்கள் ஆன்மீகத்தோடு தொடர்புடைய தொழில் தொடங்குவார்கள். வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் தங்கள் திறமைக்கு ஏற்ற புதிய பணிகளை பெறுவார்கள். பணியை மாற்றும் வாய்ப்பினை பெறுவார்கள். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுடன் உங்கள் விருப்பமான பணிகளை எடுத்து செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். செய்யும் பணியிலே எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும் வாழ்க்கையிலே கிடைக்கும். தொழில்நுட்பம், மருத்துவம், அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையிலே சாதனை செய்ய வாய்ப்பும் காணப்படுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளிலே வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
உங்கள் பொருளாதார நிலையும் மேம்படும். ஆரோக்கியம் மற்றும் மனநிலையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை காணலாம். மன நிறைவான மற்றும் நிம்மதியான வாழ்க்கை கொண்டு வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். மீன ராசியில் பிறந்தவருக்கு நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு அதிர்ஷ்ட யோகமான ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. சனி சுக்கிரன் சேர்க்கையால் உண்டாகும் இந்த அர்த்தகேந்திர யோகமானது மீன ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்திலே 11வது வீடு மற்றும் முதல் வீட்டிலே மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்த மாற்றத்தின் தாக்கம் மீன ராசியில் பிறந்தவருக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருகிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக நிற்க உங்கள் முதலீடுகள் உங்களுக்கு போதுமான வருமானத்தை கொண்டு வரும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாய் முடியும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் சவால்கள் முடிவுக்கு வரும். நிறுவனத்தின் முன்னேற்றத்துக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை தேடி வரும். உங்கள் செயல் திட்டங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொண்டு வரும். உலகம் சார்ந்த பணிகளை செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தும் வாய்ப்பு காணப்படுகிறது. பணி இடத்திலே உங்கள் தனித்திறமைகள் வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கிறது. உங்கள் திறமைக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் காணும் வாய்ப்பும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டிலே பணியாற்றி வரும் நபர்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பி சுய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் இங்கே காணப்படுகிறது. பணிக்காக வெளிநாடு செல்லும் விரும்பும் நபர்களும் எதிர்பார்த்த ஒரு நற்செய்தி கிடைக்கும் என்று நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அரசு பணிக்காக எதிர்பார்த்து காத்திருக்கும் நபர்களுக்கு நற்செய்தி கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan, தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதிலே 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிகாட்ட உதவுகின்ற அருமையான ஒரு பதிவு. அன்பர்கள் இந்த குறிப்பை உணர்ந்து நல் வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி, நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே அமொன்றும் அறியவும் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, இப்பொழுது நாம் காண இருக்கின்ற 6வது பகுதி, கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கிட்டும். உழைப்பால் உயர்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்புகள் அடங்கும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். உழைப்பால் உயர்கின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். சிலருக்கு யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். சில விஷயங்களிலே அலைச்சல் தென்பட்டாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். சிலருக்கு யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர் சில விஷயங்கள் அலைச்சல் தென்பட்டாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்றன. மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர் திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்து யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தை எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுவோரை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள பொறுமை தேவைப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள பொறுமை தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் சிறு ஆதாயம் உண்டு. எதிர்ப்புகள் இறுதியிலே அடங்கும்.
தாய் வழி உறவினர் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் உத்தியோகத்தில் இறுதியில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் சிறு ஆதாயமும் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்புகள் இறுதியில் அடங்கும். தாய் வழி உறவினரால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் இறுதியில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தை பற்றிய உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்தில் அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. மொத்தத்தில் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்தில் அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மொத்தத்தில் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராச தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கை, ஜாக்கிரதை, கவனம், பொறுப்பு இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல் மற்றும் கந்தசஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். புது வேலை அமையும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பாராத பண வரவு உண்டு. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். புது வேலை அமையும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள பாருங்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். அதனால் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல் நீங்கி எதிலும் தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அறகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள்.
அலுவலகத்தில் மரியாதை கூடும் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் நீங்கி எதிலும் தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி அறகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். உடல் நலம் சீராகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் மகிழ்ச்சியான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். முடிந்தவரை அந்நிய தலையீடு இல்லாமல் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். முடிந்த வரையில் அந்நிய தலையீடு இல்லாமல் பிரச்சனை நீங்களே பேசி தீர்த்தி கொள்ள பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் 2 முறை 3 முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.